இந்திய வரலாற்றிலே முதல் முறையா மக்களவை சபாநாயகர் தேர்தல் வந்து நடக்க போகுது. இந்த தேர்தல் நடக்க முக்கிய காரணம் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம டீடைலா பார்க்க போறோம். சோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தல்ல எந்த கட்சிக்குமே பெரும்பான்மையான ஆதரவு வந்து கிடைக்கல. தெலுங்கு தேசம் ஐக்கிய ஜனதா கட்சி ஆதரவோட பாரதிய ஜனதா வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. நரேந்திர மோடி அவர்கள் மூணாவது முறையா பிரதமரா பதவியேற்றிருக்காங்க. புதிய எம்பிக்கள் மற்றும் மக்களவை சபாநாயகரை தேர்வு செய்யறதுக்காக கடந்த 24ஆம் தேதி முதல் கூட்டத்தொடர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் 2 நாளா புதிய எம்பிக்களை வந்து தேர்வு செஞ்சிருந்தாங்க. மக்களவை சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் இணைஞ்சு ஒரு மனதா எப்போதுமே தேர்வு செய்வாங்க. ஆனா இந்த டைமும் அதே மாதிரி பாரதிய ஜனதா வந்து ஒரு மனதா தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி ராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங் அவர்களை இந்திய கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தையில ஈடுபடுறதுக்காக அரசியல் பிரதிநிதியா வந்து நியமிச்சிருந்தாங்க. ராஜ்நாத் சிங் அவர்களும் இந்திய கூட்டணி கட்சிகளோட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அப்போதைக்கு இந்திய கூட்டணி கட்சிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துணை சபாநாயகர் பதவியை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்தீங்கன்னா நீங்க நிறுத்துற வேட்பாளரை நாங்க சபாநாயகரா ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா மத்திய அரசுக்கு துணை சபாநாயகர் பதவியை வந்து காங்கிரஸ் கொடுக்கறதுக்கு வந்து விருப்பம் கிடையாது. அதனால ராஜ்நாத் சிங் அவர்கள் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்காவை சந்திச்சு ஓம் பிர்லாவை வந்து நாங்க சபாநாயகரா நிறுத்துறோம், அவங்கள வந்து நீங்க ஆதரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த நிகழ்வு டைம்ல மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் JP Nadda போன்றவர்கள் வந்து கூட இருந்திருக்காங்க. அதைத் தொடர்ந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal மற்றும் திமுக MP TR Balu அவர்களை தன்னோட அலுவலகத்தில் அழைத்து பேசியிருக்கிறாங்க. அப்போதைக்கு துணை சபாநாயகர் பதவி சம்பந்தமா எந்த உறுதியையும் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கொடுக்கல. அதனால பாரதிய ஜனதா சார்பில் நிக்கிற வேட்பாளரை நாங்க ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்துல கையெழுத்து போடாம வெளியே வந்துட்டாங்க. இந்திய கூட்டணி கட்சி சார்பா கேரளாவை சேர்ந்த மூத்த காங்கிரஸ் எம்பியான கொடிக்குன்னில் சுரேஷ வேட்பாளரா நிறுத்தியிருக்காங்க. இவரை ஆதரிச்சு 3 பேர் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி சார்பா ஓம் பிர்லா வந்து நிறுத்தியிருக்காங்க. இவரை ஆதரிச்சு 10 பேர் வந்து வேட்புமனு தாக்கல் வந்து செஞ்சிருக்காங்க. மொத்த மக்களவை உறுப்பினர் 543, இதுல 293 வேட்பாளர்களை பாரதிய ஜனதா வந்து வச்சிருக்கிறாங்க. சோ அதனால இந்த தேர்தலில் ஓம் பிர்லா அவர்கள் ஜெயிப்பாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த தேர்தலில் ஓம் பிர்லா அவர்கள் ஜெயிச்சா கடந்த 25 ஆண்டுகள்ல ரெண்டாவது முறையா சபாநாயகர் பதவி ஏற்கிற பெருமை வந்து ஓம் பிர்லாக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஓம் பிர்லா அவர்கள் ராஜஸ்தான்ல கோட் தொகுதியில மூணாவது முறையா எம்பியா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இவரை எதிர்த்து போட்டியிடும் கேரளாவை சேர்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்கள் 8வது முறையா எம்பியா வந்து பதவி ஏற்றிருக்காரு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.